உச்சநீதிமன்றம் கவனக்குறைவாக இருந்தோ அல்லது அரசியல் உள்நோக்கம் கற்பித்தோ அல்லது அரசியல் அழுத்தத்தின் காரணமாகவோ இந்த கேஸை ஒரு மாசமோ 2 மாசமோ நீங்க அவகாசம் கொடுத்தீர்கள் என்றால் இதுக்கு பேர் என்ன தெரியுமா? பெரியார் மொழியில் தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதாவது operation success patient death. Prashant Bhushan போன்ற மூத்த வழக்கறிஞர்கள் இதற்கு ஆறுதலாக இருக்கிறார். கபில் சிபல் போன்ற வழக்கறிஞர்கள் இந்த கேஸ்ல இருக்காங்க. அவங்கெல்லாம் அழுத்தம் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இத்தனை அழுத்தத்துக்கு பிறகும் உச்சநீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் உச்சநீதிமன்றத்தையும் சந்தேக கண்ணோடு பார்க்க வேண்டிய கால கட்டாயத்தை தயவு செய்து உச்சநீதிமன்றம் ஏற்படுத்திவிடக் கூடாது. இதுல ராகுல் காந்தி உச்சபட்சமாக மிக தெளிவாக இருக்கிறார். அவர் வந்து மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லைங்கிறத ரொம்ப தெளிவா அறிவிச்சிட்டார். உச்சபட்சமாக digital India, digital India, digital India சொல்றீங்களே, அப்ப இது டிஜிட்டல் இந்தியாவே காரி துப்புற மாதிரி இல்லையா மோடி? இது இந்தியாவிலேயே 90% அந்த பணத்தை வந்து தேர்தல் பத்திர பணத்தை வந்து யார் பெற்றுக்கிறார் என்றால் அது பிஜேபி தான் உறுதியாயிருச்சு. ஊழலை எந்த நாட்டிலாவது அங்கீகரிக்கிறது பார்த்திருக்குமா? ஒரு சட்டமயமாக்குவதை பார்த்திருக்குமா? இல்லவே இல்லை. அது இந்தியாவில் தான் நடந்திருக்கு. வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இன்னைக்கு பார்க்க போற மிக முக்கியமான அரசியல் நிகழ்வுங்க, இந்தியாவை உலுக்கி போட்டுக்கிற அரசியல் நிகழ்வு. வரலாற்றில் இதுவரை ஒரு உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை தராத ஒரு அரசியல் நிகழ்வு. கால வரலாற்றில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா எப்பொழுதான் ஒரு தடவை தான் நீதிக்கான 100% தீர்ப்பு கிடைக்கும். அந்த அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னாக்கா தேர்தல் பத்திரம் இன்னைக்கு இந்தியாவே உலுக்கி போட்டிருக்கிற, இந்தியாவே ஒரு போராட்ட களமாக மாற்றி வைத்திருக்கிற தீர்ப்பு என்னன்னா அதுதான். அப்படியான ஒரு தீர்ப்புங்கிறதே சரியாக அரசியல் விமர்சகர்கள், முன்னாள் நீதிபதிகள், மூத்த வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா அதுவே தாமதிக்கப்பட்ட நீதி தாங்கிறாங்க. அதாவது ஊழலை எந்த நாட்டிலாவது அங்கீகரிக்க பார்த்துருக்குமா? ஒரு சட்டமயமாக்குவதை பார்த்துருக்குமா? இல்லவே இல்லை. அது இந்தியாவில் தான் நடந்திருக்கு என்று சொல்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். மிக முக்கியமாக தேர்தல் பத்திரம் என்றால் என்னன்னு ஒரு சின்ன ஒரு முன்னோட்டம். அதாவது தேர்தல் பத்திரம்னா நீங்க அரசியல் கட்சிகள் வந்து கட்சிகளுக்கு, அதாவது கார்பரேட் நிறுவனங்கள் வந்து கட்சிகளுக்கு நிதி தருவதுதான். அதை என்ன பண்றாங்கன்னா மறைமுகமாக ரகசியமாக தேர்தல் பத்திர வடிவத்தில் பணம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதை வந்து ஆரம்பத்திலேயே சிபிஎம் கட்சி பெரிய அளவில் அதை கண்டனம் தெரிவிச்சு இது வந்து ரொம்ப அபாயகரமாக போய் முடியும்னு சொன்னுச்சு. ஆனால் அதை யாருமே கேட்கல. அதோட விளைவை வந்து நம்ம இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இந்த விபரம் என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பாக உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து RTI, அதாவது தகவல் அறிவு உரிமை சட்டத்துக்கு எதிரானதுங்கிறத டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாதது அப்படின்றது சொல்றாங்க. இதைத்தானே அவங்க சிபிஎம் ஆரம்பம் சொன்னாங்க. அப்பொழுது உச்சநீதிமன்றம் என்ன செய்யுது என்ற கேள்வியை விட அதை விமர்சனத்துக்கு போகவே வேண்டாம், குறைஞ்சபட்சம் இப்பயாவது சொன்னாங்களேன்னு ஒரு நம்ம சந்தோஷப்பட வேண்டிய நிலையில இருக்கிறோம், வேற வழி கிடையாது. ஏனென்றால் 2024 தேர்தல் நெருங்கி விட்டது. ஆனா இப்படியான ஒரு சூழலில் அது வந்து சட்டவிரோதமானதுங்கிறத நீதிமன்றம் சுட்டி காட்டுகிறது. இதுதான் ரொம்ப முக்கியமான தீர்ப்புல உள்ள மிக முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னா இதுதான். அப்ப இப்போ வந்து ஓரளவு கண்டுபிடிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இந்தியாவிலேயே 90% அந்த பணத்தை வந்து தேர்தல் பத்திர பணத்தை வந்து யார் பெற்றுக்கிறார் என்றால் அது பிஜேபி தான் உறுதியாயிருச்சு. காங்கிரஸுங்கிறது ஒரு 1000 கோடி கூட இல்லைங்கிறது உறுதியாயிருச்சு. அதே போல இவங்க வந்து 6000 கோடிங்கிறது இதுவரை தெரிந்த தகவல். இதெல்லாம் மற்ற எந்த கட்சியும் இந்த அளவுக்கு பணம் அதிலிருந்து பெறவில்லை. அப்ப இது ஒரு பக்கம், அதாவது தேர்தல் ஆணையமும் வெளியிடாது, வங்கியும் வெளியிடாது, கொடுத்த நிறுவனமும் தெரிவிக்காதுங்கிறது எவ்வளவு பெரிய உச்சபட்ச அயோக்கியத்தனம் என்பதை நீதிமன்றம் போட்டுடைத்திருக்கிறது, அம்பலப்படுத்தியிருக்கிறது. அதை மிக முக்கியமான கராராக என்ன சொன்னாக்க, மார்ச் 6க்குள் வந்து நீங்க யார் யார் எவ்வளவு பணம் கொடுத்துருக்கிறார் என்பதை வெளியிட வேண்டும், தேர்தல் ஆணையத்தில் ஒப்படைக்க வேண்டும் சொன்னாங்க. தேர்தல் ஆணையம் அதன் பிறகு என்ன பண்ணணும்னாக்கா அதோடைய வெப்சைட்லேயே போடணும்னு சொன்னாங்க. ஆனால் எதுவும் நடக்கலை. நேற்று SBI வங்கி என்ன சொல்லியிருக்குனாக்க, எங்களுக்கு கொஞ்சம் காலதாமதம் வேணும், கொஞ்சம் அதை சேகரிக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கு, அதனால எனக்கு ஜூன் வரை டைம் நீட்டிச்சு கொடுங்கன்றாங்க. வெட்கமாக இல்லையா? அயோக்கியத்தனத்தின் உச்சம் இல்லையா இது என்று கேட்க தோன்றுகிறதா இல்லையா? சாமானிய மனிதன் நீங்க என்ன சொல்றீங்க? இது ஏன் இந்த மாதிரியான கோபம் கொப்பளிக்க வேண்டியிருக்கிறது என்றால், நாடு மிக மோசமான அபாயகரமான பாதை சென்று கொண்டிருக்கிறது. அதுல குறைஞ்சபட்சம் ஒரு நல்ல திருப்பு முனையாக, ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவராக, ஒரு நல்ல ஜனநாயக பார்வை செல்வோடு இருந்தது இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு. அதுலேயும் ஒரு அயோக்கியத்தனம் செய்ய பார்க்கிறார்கள். அதாவது என்ன சொல்றாங்க, டிஜிட்டல் இந்தியான்னு வாய்கிழிய பேசி கொண்டிருக்கிற cashless India, make in India, எத்தனையோ இந்தியாவை பெற்று போட்டே இருந்தார் இந்த வாயில் வட சொல்லக்கூடிய மோடி. உச்சபட்சமாக digital India, digital India, digital India சொல்றீங்களே, அப்ப இது டிஜிட்டல் இந்தியாவே காரி துப்புற மாதிரி இல்லையா மோடி? இது பிரதமர் மோடி அவர்களே டிஜிட்டல் இந்தியாவை காரி துப்புகிறாரா என்ற கேள்வி எழுமா எழாதா? அதுவும் இந்தியாவிலேயே தன்னாட்சி அமைப்பாக கூடியது வங்கி நிறுவனம். அப்ப தன்னாட்சியாக இருக்கிறதா இல்லை என்ற ஒரு கேள்வியே வருதா இல்லையா? நேற்றைக்கு தடாலடியாக தெளிவாக உணர்வுபூர்வமாக பதிவு செய்திருக்கிறார் முன்னாள் நிதியமைச்சர் PTR Palanivarajan அவர்கள். இது நான் பேங்கில் 13 உலக வங்கிகளில் வேலை பார்த்துருக்கேன்.
அதுவும் இன்னைக்கு தொழில்நுட்பம் வந்து உச்சத்தில் இருக்கிறது. ஒரு நிமிடம் 2 நிமிடம் போதுமானது அந்த தகவலை தெரிவிப்பதற்கு. தெரிவிச்சாலே முடிஞ்சிடும் சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம உடம்பே நடுங்குது, வெட்கமாக இருக்கிறது. இதெல்லாம் அந்த இந்த SBI வங்கியை மூடிட்டு போயிடலாங்கிறாரு. அப்ப எவ்வளவு கராராக ஒரு உண்மை இருக்கு பாருங்க. இப்படி உண்மை இருக்கும்போது அதுவும் டெல்லியில் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா அந்த நிதியும் கொடுக்கப்பட்ட விவரம் பார்த்தீங்கன்னாக்கா டெல்லியில் மட்டும் தான் கொடுக்கப்பட்டது, ஒரே வங்கியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ஒரு கிளிக் பண்ணா ஒரு ஒரு ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஏடிஎம்ல ஒரு ஒரு நம்ம பணம் 500 இருக்குன்னா 100 ரூபா எடுத்தா உடனே மெசேஜ் வருது இல்லையா? இதான டிஜிட்டல் இந்தியா, இதைத்தானே ஒத்துக்கிறோம். அப்படிங்கும் பொழுது தேர்தல் பத்திரம் ஆல்ரெடி டிஜிட்டல் மயமா இருக்குது, ஆல்ரெடி யார் யார் கொடுத்துக்கான்னு இருக்கிறது. அப்படியே வெளியிடுறது உங்களுக்கு என்ன சிக்கல்? அப்ப வெளியிடுவது சிக்கல் இல்லை, வெளியிடக்கூடாது என்பதுதான் உங்களுக்கு சிக்கலாக இருக்கிறது. அதாவது தன்னாட்சி நிறுவனம் நம்பிக்கிட்டு இருக்க எல்லா அமைப்புகளுமே, குறிப்பாக தேர்தல் ஆணையமாக இருக்கட்டும், இடியா இருக்கட்டும், ஐடியா இருக்கட்டும், சிபிஐயா இருக்கட்டும், எல்லாமே கேள்விக்குள்ளாயிருது. என்ஐஏ முதற்கொண்டு இன்று கேள்விக்குள்ளாயிருக்கிறது. இந்த சூழல்ல இப்ப வங்கிகளும் இவ்வளவு கரப்டா இருக்கா, இவ்வளவு மோசமா இருக்கா, இவ்வளவு அரசியல் தலையீடு இருக்கான்னு இப்ப நம்ம வந்து கேள்வியை தூண்டி இருக்கிறது. அதன் விளைவு தான் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இந்தியா முழுக்க குறிப்பாக காங்கிரஸ் போராட்டத்தில் இறங்கி உள்ளார்கள். குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சியும் இன்று போராட்ட களத்தில் இறங்கி உள்ளது. இது ஒரு நல்ல அறிகுறி, நல்ல ஜனநாயகத்தை வென்றிருப்பதற்கான அறிகுறி என்றே சொல்லலாம். அப்ப மோடியோட உச்சபட்ச அயோக்கியத்தனம் என்னன்னா, SBI பேங்கை வந்து தடாலடியாக மிரட்டுகிறது. இதான அப்பட்டம். ஒரு நிமிடத்தில் 2 நிமிடத்தில் எடுக்க வேண்டிய வேலையை ஒரு மாதம், அதுவும் நீங்க ஜூன் ஜூலை கூட போகும்ன்றாங்க. ஜூன் ஜூலை வந்தா என்ன ஆயிடும்? நீங்க எவ்வளவு ஊழல் எவ்வளவு பணம் பெற்றுக்குன்னு தெரியாது. எலெக்ஷன் வந்துடும், எலெக்ஷன் தேதி அறிவிச்சிருவீங்க. அப்ப அதுக்கான நடைமுறைகள் உள்ள வந்துடும். வந்த பிறகு நீங்க சொன்னா சொல்லாட்டி என்ன? அப்ப இந்த இடத்தில் மிகுந்த பொறுப்போடு இருக்க வேண்டியவர்கள் யார் என்றால், மிகுந்த கவனமோடு இருக்க வேண்டிய யார் என்றால், ஏனென்றால் ஒட்டுமொத்த கட்சியும் இதுக்கு எதிராக இருக்கிறது. பிஜேபியை தவிர தேர்தல் பத்திர விவகாரத்தில் கராராக தெளிவாக ஜனநாயகத்தை வென்றெடுப்பதற்காகவே 1000 கட்சியிலும் 1000 குறைபாடுகள் இருந்தாலும் இந்த விஷயத்தில் ஒரே குரலாக ஒலிக்கிறார்கள். காரணம், மற்ற கட்சிகள் இதில் அதிகமாக கரப்ட் ஆகலங்க தெரியுது. பிஜேபி மட்டும்தான் இதில் வந்து வசூலித்து கொடுத்திருக்கிறது. அதனால்தான் அது வந்து எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறது, எம்பிக்களை விலைக்கு வாங்குறது, ஏன் நீதிபதிகளுக்குள்ள விலைக்கு வாங்குகிறது. ஏனென்றால் இன்னைக்கு கூட ஒரு மேற்கு வங்கத்தில் இருந்த உயர்நீதிமன்ற நீதிபதியை ஒருத்தர் அதை விட்டு விலகி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பிஜேபி இணைகிறார். ரஞ்சன் கோகாயை முன்னாடி பார்த்தோம், சதாசிவத்தை அப்படித்தான் பார்த்தோம். இப்படி பல்வேறு குளறுபடிகள் நீதித்துறைக்குள்ளும் புரையோடி போய் இருக்கின்றன அப்படின்றத நான் சொல்லல, முன்னாள் நீதிபதி ஹரிபரந்தாமன் பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவலை பதிவு செய்தார். ஆக எல்லா துறையும் தன்னாட்சி நிறுவனமாக இயங்கக்கூடிய எல்லா துறையும் இப்பொழுது சந்தேக கண் கொண்டு பார்க்கிற அளவுக்கு நிலைமை மோசமா இருக்கிறது. அப்படித்தான் இப்ப எஸ்பி வங்கியும் பார்த்தீங்கன்னா மோடியோட தலையிட்டால் அவர்கள் காலத்தை தள்ளி போட பார்க்கிறார்கள். இது நடக்கலாமா, இதை விடலாமா அப்படிங்கிற சூழ்நிலையோட தான் இந்த கட்சிகள் எல்லாம் ஒரே குரலில் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இதுல ராகுல் காந்தி உச்சபட்சமாக மிக தெளிவாக இருக்கிறார். அவர் வந்து மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லைங்கிறத ரொம்ப தெளிவாக அறிவிச்சிட்டார். அவருக்கு நான் என்னோட எவ்வளவு வந்தால் என்னோட நான் எவ்வளவு பணம் வேணும்னு அப்பட்டமா தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இதை வெளியிடவில்லை என்றால் சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட ஊழல் வெளியே தெரியாம போய்விடும். பிஜேபியோட ஊழல் முகம், இந்த ஊழல் ஊழல் ஊழல்னு நம்ம தமிழ்நாட்டில் கூட அது ஆட்டுக்குட்டி அண்ணாமலை கத்திக்கிட்டே இருக்குது. இந்த ஊழல்னா என்னங்கிறத, அது அங்கீகரிக்கப்பட்ட சட்டமேயோட ஊழல் என்னங்கிறத பிஜேபியை வைத்து தான் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கும். இந்த SBI வங்கி மட்டும் தன்னாட்சி நிறுவனமாக ஒழுங்காக குறைஞ்சபட்ச நேர்மையோடு வெளியிட்டால் பிஜேபியோட வண்டவளம் தண்டவாளத்தில் ஏறிவிடும். அதுதான் உண்மை. ஆனால் கொடுக்க மறுக்கிறார்கள். இதில் மிக முக்கியமான பொறுப்பு என்னவென்றால், கட்சிகளும் ஒரே பார்வையில் இருக்கிறது, மக்களும் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பிஜேபி மட்டும்தான் அடம் பிடிக்கிறது, இந்த பட்டியலை வெளியிடுவதை தடுக்கிறது. அப்ப இது வந்து ஒரு வகையில பார்த்தா இது வெளியிட வரவில்லை என்றால், அதாவது இதுவே காலம் தாமதிக்கப்பட்ட நீதி என்று மிக முக்கியமான மூத்த வழக்கறிஞர்கள் முன்னாள் நீதிபதி சொல்கிறார்கள். அதாவது இந்த தேர்தல் பாண்டு விஷயத்துல, எலெக்ஷன் பாண்டு விஷயத்துல இவ்வளவு பணம் கோடி கோடியா பல்லாயிரம் கோடியை சம்பாதிச்சிருக்கிற இந்த பிஜேபி ஒரு 6-8 வருடமாக விட்டு வைத்து விட்டது. அப்பொழுதே இந்த நீதிமன்ற தீர்ப்பு இருந்தால் அதுதான் உண்மையான முழுமையான நீதியாக இருந்திருக்கும். சரி, ரைட், காலதாமதப்படுத்தப்பட்ட நீதியாக இருந்தால் கூட இப்பொழுது அறிவித்திருக்கிறார் என்றால் இப்பொழுதாவது நீதி கிடைக்க வேண்டுமா வேணாமா? இதை தடுப்பது யார்? பிஜேபி தான், மோடி தான் தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதற்கு முக்கியமான பொறுப்பு யாருக்கு என்றால் அது உச்ச நீதிமன்ற நீதிபதி, தலைமை நீதிபதி கிருபா சந்திரசூடை தான் இந்திய மக்கள் அனைவரும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று, உச்ச நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்க வேண்டும். அதே சமயத்தில் நீங்கள் அளித்த நீதிபதி பலனுக்கு வர வேண்டுமானால், காட்சிக்கு வர வேண்டுமானால், உண்மையான நோக்கம் அது இருக்குமேயானால் இது உடனே இந்த அவகாசத்தை தள்ளுபடி செய்து முதல்ல அதிகபட்சம் 10 நாட்கள்ல இதை நீங்க ஒப்படைச்சே ஆகணும். இல்லை என்றால் நீதி தொடரும் அல்லது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். உச்ச நீதிமன்றம் தடாலடியாக இந்த அறிவிப்பை வெளியிட வேண்டும். அது உடனே திரும்ப அந்த வழக்கை கையில் எடுத்துக்கொண்டு, குறிப்பாக பிரசாந்த் பூஷன் போன்ற மூத்த வழக்கறிஞர்கள் இதற்கு ஆறுதலாக இருக்கிறார், கபில் சிபல் போன்ற வழக்கறிஞர்கள் இந்த கேஸ்ல இருக்காங்க. அவங்கெல்லாம் அழுத்தம் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இத்தனை அழுத்தத்துக்கு பிறகும் உச்சநீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் உச்சநீதிமன்றத்தையும் சந்தேக கண்ணோடு பார்க்க வேண்டிய கால கட்டாயத்தை தயவு செய்து உச்சநீதிமன்றம் ஏற்படுத்திவிடக் கூடாது. அதை நிச்சயமாக சந்திரசூட் செய்ய மாட்டார் என்று நம்புவோம். எனவே கால வரலாற்றில் இது ஒரு நல்லதொரு வாய்ப்பு. கால வரலாற்றில் உச்சநீதிமன்றத்திற்கு நாங்கள் தன்னாட்சி நிறுவனம் தான், நாங்கள் சுயமாகத்தான் செயல்படுகிறோம் என்பதற்கு ஒரு அரிய பெரிய வாய்ப்பு. அதை தயவு செய்து உச்சநீதிமன்றம் பயன்படுத்த வேண்டும். உடனே தடாலடியாக அறிவித்து SBI வங்கிக்கு குட்டு போட்டு மோடியின் உண்மையான குட்டுக்களை எல்லாம் வெளியே கொண்டு வர வேண்டிய கட்டாயம், காலகட்டாய பொறுப்பு உண்மையான பொறுப்பு தன்னாட்சி நிறுவனம் தான் என்று நிர்வகிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது என்றால் அது உச்சநீதிமன்றத்தான் இருக்கிறது. குறிப்பாக தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்குத்தான் காலம் கொடுத்திருக்கிற அரிய வாய்ப்பு, கடமை தயவு செய்து சரியாக ஆற்றுவார் என்று நான் நம்புகிறோம். இதுக்கு ஏன்னா அவர் ஏராளமான தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். அதுக்கு நல்ல உதாரணம் நம்ம சபரிமலை தீர்ப்பெல்லாம் மிக முக்கியமான தீர்ப்பு. ஆக இப்படியான சூழ்நிலையில இன்னைக்கு இந்தியா திண்டாடி கொண்டிருக்கிறது. அதிகபட்சம் 10 நாளில் தேர்தல் எலெக்ஷன் அறிவித்து விடுவார்கள். இந்த சூழலில் கூட நீங்க கிடைத்த நீதி, அதாவது இந்த நீதி எப்படின்னா தாமதிக்கப்பட்ட நீதி, அதுலேயுமே நீங்க ஒருவேளை உச்சநீதிமன்றம் கவனக்குறைவாக இருந்தோ அல்லது அரசியல் உள்நோக்கம் கற்பித்தோ அல்லது அரசியல் அழுத்தத்தின் காரணமாகவோ இந்த கேஸை ஒரு மாசமோ 2 மாசமோ நீங்க அவகாசம் கொடுத்தீர்கள் என்றால் இதுக்கு பேர் என்ன தெரியுமா? பெரியார் மொழி தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதாவது ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷண்ட் டெத் அப்படிங்கிற மாதிரியான திரும்ப ஒரு வரலாற்று பிழையை தயவு செய்து உச்சநீதிமன்றமே நிகழ்த்திவிடக்கூடாது என்பதுதான் நம்முடைய ஆதங்கம். ஒரு ஊடகவியலாளனாய் இதை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் போது ஒரு விஷயம் சொல்ல தோன்றுகிறது. அதாவது கம்யூனிஸ்டுகளும் களத்துக்கு வந்து விட்டார்கள், காங்கிரசும் களத்துக்கு வந்து விட்டார்கள், தமிழ்நாட்டில் திமுகவும் களத்துக்கு வந்து விட்டது. இதர எல்லா கட்சிகளும் களத்தில் இருக்கின்றன. எதை ஒரே குரலில், ஒத்த குரலில், ஒற்றை நோக்கத்திற்காக தேர்தல் பத்திர விஷயத்தில் இந்த ஊழல் அம்பலப்பட்டால்தான் மக்கள், வாக்காளர்கள் யாரை தீர்மானிக்க வேண்டும், யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். அந்த வழிகாட்டுதலை உச்சநீதிமன்றம் வழங்க வேண்டும் என்கிற கடமை அதுக்கு இருக்கிறது. அதனால் ஆட்சி மாற்றத்தையோ அல்லது இந்த மாதிரியான பாசிச போக்கை தடுத்து நிறுத்துவதற்கோ குறைந்தபட்ச ஜனநாயகத்தை, இந்த அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவதற்காகவாவது உச்சநீதிமன்றம், திரும்ப திரும்ப சொல்கிறேன், இதில் கூடுதல் கவனம் செலுத்தி உடனே இந்த வழக்கை எடுத்து விசாரித்து அவருக்கான அவகாசத்தை குறையுங்கள். SBIக்கு ஒரு குட்டு போட்டு மோடியின் குட்டுக்களை, ஊழல் பட்டியலிலே தயவு செய்து வெளியிடுங்கள். அதுதான் உச்சநீதிமன்றம் தன்னாட்சியாக செல்வதற்கான ஒரு மிகச்சிறந்த அடையாளமாக இருக்கும். தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கும் இது ஒரு வரலாற்று மகுடமாக மாறிவிடும். தயவுசெய்து நீதித்துறையின் மீது மக்களுக்கு நம்பிக்கை என்பது நிச்சயமாக பெருமூச்சு விடும் அளவிற்கு அது பெரிய நம்பிக்கை கொடுக்கும் என்பதுதான் உண்மையான அரசியல் செயல்பாட்டாளர்கள், மனித உரிமை செயல்பாட்டாளர்கள், ஜனநாயகவாதிகள் நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையை உச்சநீதிமன்றம் ஒருபோதும் மீறாது. அந்த கனவு உச்சநீதிமன்றம் ஒருபோதும் அதை சீர்குலைக்காது என்று நம்புவோம். தொடர்ந்து பேசுவோம். இப்பொழுது இருக்கிற காலகட்டம் என்பது அபாயகரமானது, ஆபத்தானது. தயவு செய்து இந்த ஒரு விஷயத்தில், இந்த தேர்தல் பத்திர விஷயத்தில் தெளிவாக உச்சநீதிமன்றம் முடிவெடுக்க வேண்டும், முடிவெடுக்கும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து பேசுவோம்.